வணக்கம் ஸ்ரீஜா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்ன?
இன்னைக்கு நம்ம பேச போறது வந்து நேத்து இது பேசியிருந்தோம், நம்ம மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை. இன்னைக்கு வந்து முதியோருக்கான பாதுகாப்பு திட்டம் ஒண்ணு வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. அதை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, இந்த அன்புச்சோலை மையங்கள் சொல்லிட்டு முதியோருக்கான மையங்கள் ஒன்று ஆரம்பிக்க போறாங்க.
ஆமா.
பகல் நேர மையங்களா ஆரம்பிப்பாங்களாம்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர், திண்டுக்கல் இந்த இடங்கள்ல வந்து மொத்தம் வந்து 25 மையங்கள் ஆரம்பிப்பாங்களாம்.
ம்.
இதுக்கு செலவு வந்து ஒரு 10 கோடி செலவாகும் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆமா.
இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, அவங்க வந்து அங்க வேலை கூட செஞ்சுக்கலாம், பிடிச்ச வேலைகள்ல எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
பகல் நேர பராமரிப்பு தான் உண்டு. அத்தியாவசிய மருந்து ஏற்பாடுகள் இதெல்லாமே உண்டு.
ம்.
பொழுதுபோக்குக்கான வேலைகளும் அங்க ஏற்பாடுகளும் அங்க பண்ணி தராங்க.
மிக சிறப்பு.
இது வந்து தொடக்கத்துல வந்து NGO இருக்காங்க இல்லையா, தொண்டு நிறுவனங்கள் வாயிலாக செயல்படுத்தப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓகே.
பெரும்பாலும் அந்த பக்கம் தான் போயிடுச்சு. வட மாவட்டங்கள் எதுவுமே வரக்கணும். விழுப்புரத்துல ஆரம்பிச்சு விழுப்புரம், நம்ம இந்த பக்கம் வந்து கள்ளக்குறிச்சி, இந்த பக்கம் இப்படி வந்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இதெல்லாமே கொஞ்சம் காணும்.
ம்.
அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
இப்போதைக்கு இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பார்வை என்ன?
இந்த வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். முதியோருக்கு அவங்களுடைய கடைசி காலகட்டத்துல நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, அதுவும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவர் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது, அதுவும் இல்லாம இந்த உடல் நலம் குன்றி இருக்கும் வர்ற நேரம் இந்த காலகட்டம், ஒரு குழந்தையை குழந்தைக்கு கிடைக்கிற அதே பராமரிப்பு தான் முதியோர்களுக்கும் கிடைக்க வேண்டிய இந்த ஒரு காலகட்டத்துல இருக்காங்க.
ஆமா, மாறிடுவாங்க. இவங்களுக்கு தேவை.
அப்படி இருக்கும்போது இப்படி இந்த மாதிரியான இல்லங்கள் தொடங்கினா, அரசே அது தொடங்கினா ரொம்ப நல்லது. இது 24 மணி நேர இல்லங்களா மாறினா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆமா. இப்போதைக்கு பகல் நேர இல்லங்கள்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க சொன்னது போல இரவுலதான் வந்து தூக்கம், ஓய்வு, பாதுகாப்பு எல்லாமே தேவைப்படும்.
ம், ஆமா. ம்.
அதனால வந்து முழு நேரமாக 24 மணி நேரம் மாத்திரம் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து அதுதான். இதே போல வேறு எங்கெல்லாம் இருக்கு அரசாங்கமே நேரடியாக முதியோர் பராமரிப்புக்கான இல்லங்களை நடத்துவது உங்களுக்கு தெரிந்த அளவுல?
நம்மளுடைய பக்கத்து மாநிலமான கேரளாவில தான் அதிகமா முதியோர் இல்லங்கள் அதிகம் அரசே அதை செய்யறாங்க. கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் 16 கவர்மெண்ட் அரசு அரசு ஆரம்பிச்ச 16 இல்லங்கள் உண்டு.
ம், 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 ம்.
அது வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் இதை வந்து எடுத்து செய்யறாங்க.
ஓகே. ம். சமூக நீதித்துறை. ம், ம், ம்.
ஆமா, சமூக.
அவங்க வந்து தான், ஏன்னா கேரளாவில் முதியோர் சார்பு விகிதம் என்கிறது கூடுதல் மற்ற மாநிலங்களை விட.
ம். ம். இறப்பு விகிதம் அதிகம் அங்க. ஓ!
அது மட்டும் இல்லாம பிள்ளைகள்லாம் வெளியூர், வெளி மாநிலம், வெளியூர்ல தான் இருக்காங்க.
ஓஹோ! ம். ம்.
படிப்புக்காக போனவர்கள் அங்கே
வெளி வெளிநாடுகளிலும் கூட இருக்காங்க இல்லையா?
ஆமா, வெளிநாடுகள்ல தான் மலையாளிகள் தான் இருக்காங்க.
அதிகமா வளைகுடா நாடுகள்ல மலையாளிகள் தானே இருக்காங்க. ம்.
அதனால அங்கதான் நிறைய இது வந்து கவர்மெண்ட் மட்டும் இல்லாம, அரசு மட்டும் இல்லாம
ம். ம்.
உள்ளாட்சி அமைப்புகள், அப்புறம் என்ஜிஓஸ் இவங்க எல்லாமே இதை ஆரம்பிச்ச இல்லங்களும் உண்டு, நிறைய உண்டு.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டு இல்லங்கள் இருக்கிறதா கணக்குகள் காமிக்குது, எண்ணிக்கை காமிக்குது.
ம். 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 தெரிய வருது. ஓ! 500ங்கிறது நல்ல ஒரு எண்ணிக்கை தான்.
ஆமா.
ஆமா. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். தமிழக அரசு அதே பாணியில வந்து சேர்ந்திருக்காங்க. எண்ணிக்கையெல்லாம் கூடணும். கூடி எல்லா மாவட்டந்தோறும் வந்து வரணும் அப்படின்றது நமது எதிர்பார்ப்பு. இதே போல வெளிநாடுகள்லயும் இருக்கான்னு கேட்டா இருக்கு.
ம். ம்.
உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து ஏற்கனவே பத்தி பேசியிருக்கோம்.
ஆமா.
ஐரோப்பிய நாடுகள் அதிகமா இது இருக்கிறத பாக்குறேன். இப்ப சமீபத்துல பத்தி படிக்கிறப்போ வந்து ஸ்வீடன்ல வந்து அது நல்லா பண்றாங்க.
ம்.
ஸ்வீடன்ல பாத்தீங்கன்னா இந்த முனிசிபாலிட்டிஸ் சொல்லக்கூடிய நகராட்சி நிர்வாகம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற மக்களை வந்து பராமரிக்கிறாங்க.
ம்.
என்ன அப்படின்னா சர்வீஸ்டு பிளாட்னு சொல்லிட்டு மலிவு விலையில குறைவான வாடகையில வந்து அடுக்குமாடி குடியிருப்புல வந்து அவங்களுக்கு ஒதுக்குறாங்க, சர்வீஸ்டு பிளாட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அவங்களுடைய தனிநபர் பாதுகாப்பு, அந்த பராமரிப்பு, இலவச உணவு இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு 25 லட்சம் பேரை வந்து அவங்க பராமரிக்கிறாங்க இப்போ ஸ்வீடன் வந்து. அவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
இது ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெல்ஜியம்ல இதே மாதிரி பராமரிக்கிறது, அங்கேயும் இந்த சர்வீஸ் பிளாட்ஸ் எல்லாமே இருக்கு. அதே போல நம்ம கனடா வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதுல இந்த சமூக பாதுகாப்பு விஷயங்களை வந்து கனடா எப்பவுமே ஒரு முன்னோடியாக தான் ஒரு நாடாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பொலிவியா பத்தி தெரியும் இல்லையா?
ஆமா.
லத்தீன் அமெரிக்கா நாடு. பொலிவியா ரொம்ப குட்டி நாடு, இவங்கெல்லாம் பெரிய பெரிய நாடுகள். பொலிவியால வந்து நிறைய செய்யறாங்க உங்களுக்கு இந்த முதியோருக்கு வந்து நிறைய பண்றாங்க மற்ற பெரிய நாடுகளை விட.
ஓ. ம்.
பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதிகமாக இந்த முதுமை நோய் சொல்றாங்க பாத்தீங்களா, ஜெரியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நோய், ஆமா, அதுக்கு ரொம்ப அவங்க கவனம் செலுத்துறாங்க.
ஜேரியாட்ரிக்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்பட்ட நோய், அப்புறம் வந்து நோய் மேலாண்மை, அப்புறம் அந்த வலியெல்லாம் இருந்ததுன்னா வலி, அந்த ஆதரவு சிகிச்சை, அந்த மாதிரி வேலை எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
கோஸ்டாரிக்கா அதெல்லாம் எவ்வளவு குட்டி நாடு, அவங்க எவ்வளவு பண்றாங்க. இங்க காசான்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க, காசான்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த திட்டத்தை என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பென்ஷன் ஏற்கனவே வந்துட்டு இருக்குன்னா அதுல வந்து ஒரு 7% மட்டும் நீங்க செலவழிச்சா போதும். முழுக்க இலவசம் சொல்ல முடியாது, எல்லாமே சப்சிடைஸ்டு தான். 7ல இருந்து 11 விழுக்காடு நீங்க கட்டினாலே உங்களுக்கு நிறைய வசதிகள் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
அதே போல தென்கொரியாவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அது போல வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அங்க வந்து ஒரு லாங் டேர்ம் கேர்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் வசதி ஒன்று இருக்குது. அதுல வந்து 80 விழுக்காடு இது வந்து கவரேஜ்ல வந்துருதுங்க. ஸோ அதனால வந்து வயதாயிருச்சு, இனி நமக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற கவலை வந்து சவுத் கொரியால வந்து கிடையாது. பனாமா இருக்கு இல்லையா? பனாமாலயும் அதெல்லாம் இருக்கு. இந்த குட்டி குட்டி நாடுகள் முதியோர்களுடைய பராமரிப்புல இல்லையா?
குட்டி நாடுகள்ல தான் அது.
அது ஆச்சரியமா இருக்கு. மிகப்பெரிய நாடுகளை காட்டிலும் சின்ன சின்ன நாடுகள் வந்து அதுல ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. அதே போல நீங்க
அவங்களுடைய ஜனத்தொகை இதுக்கு காரணமும்.
ஜனத்தொகையும் ஒரு காரணம். அதே மாதிரி அவங்களுடைய சிந்தனை போக்கை நீங்க பார்க்கணும். இது வந்து ஒரு முதியோர் அப்படிங்கிறவங்க வந்து சமூகத்துல வந்து இனிமே இருக்க மாட்டாங்க. சமூகத்தோட கழிவு பொருள் கிடையாது. முதியோர் அப்படிங்கிறவங்க வந்து சமூகத்தோட சொத்து. அந்த பார்வையில அவங்க பாக்குறாங்க. அங்க இருக்கிற தலைவர்கள் அந்த மாதிரி பாக்குறாங்கனால அந்த மாதிரியான இதை வந்து அவங்க பண்றாங்க. அதே மாதிரி முதியோர்கள்னு எடுத்துக்கிறப்போ ஒண்ணு வந்து அவங்களுக்கு வந்து உணவு, பாதுகாப்பு அதெல்லாம் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முதுமை சார்ந்த நோய், அப்புறம் வந்து அதனால் ஏற்படுகிற வலி, அப்புறம் ஆதரவு, இதெல்லாம் தேவைப்படுது. ஸோ அதை பத்தி நம்ம பேச வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? பெயின் அண்ட் பேலியேட்டிவ் கேர்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அதை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு.
பாலியாட்டிவ் கேர் இந்த சமூகத்துல இருந்தே ஆட்கள் வந்து இந்த இவங்களை பாத்துக்கிறதுக்கு, முதியோரை பாத்துக்கிறதுக்கு வராங்க. அதுல முதல் இது ஒரு எக்ஸாம்பிளா திகழ்றது கேரளா தான். இதுக்குமே பார்த்தோம்னா பாலியேட்டிவ் கேர் முதல்லயே ஆரம்பிச்சதும் கேரளால தான். அங்கேதான் வந்து நமக்கு
2008ல வந்துருச்சுல, அங்க 2008லயே பாலியேட்டிவ் கேர் பாலிசி கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, 2008லயே கொண்டு வந்துட்டாங்க. அதனால இந்த மாதிரியான பாலியேட்டிவ் கேர் யூனிட்ஸ கேரளாலே, தமிழ்நாட்டிலையும் மட்டும் இல்லாம மற்ற நாடுகள்லையும் மற்ற மாநிலங்களையும் ஆரம்பிச்சு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 2008ல அவங்க கொண்டு வந்தாங்க. 2018, 19 வாக்குல நிறைய பாலியேட்டிவ் கேர் யூனிட்ஸ் அங்க வந்துருச்சு. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2019ல தமிழக அரசு வந்து பாலியேட்டிவ் கேர் பாலிசின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. வலி நீக்கு மற்றும் ஆதரவு சிகிச்சைன்னு சொல்லி பெயின் அண்ட் பாலியேட்டிவ் கேரை நம்ம சொல்லலாம். இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். உலக அளவுல வந்து பாலியேட்டிவ் கேர் ஆரம்பிச்சது வந்து லண்டன்ல தான், இங்கிலாந்துல தான் ஆரம்பிச்சாங்க. டேம் சிசிலி சாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸ் அவங்க. அவங்க எதேச்சியா வந்து மருத்துவம் பாக்குற பொழுது அவங்களுக்கு ஏன் வலி நீக்கு சிகிச்சையில ஏன் கவனம் செலுத்தக்கூடாது, ஏன் வலி வந்து ஒரு மனுஷனுக்கு தவிர்க்க முடியாத விஷயமா, அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை இருக்கக்கூடாதான்னு அவங்க யோசிச்சு அந்த பெயின் கேர், அந்த வலியை நீக்குவதற்கான, வலியை சமாளிப்பதற்கான சிகிச்சையை ஸ்பெஷலைஸ்டா தனித்துவமா கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அதற்கான தேவை அதிகமா இருக்கிறது உணரப்படுது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு நிறைய பேர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கவே அது ஒரு ஸ்பெஷலைஸ்டா ஒரு ஹாஸ்பிட்டலா ஆரம்பிக்கிறாங்க. பொதுவா ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அங்க சிகிச்சை கொடுப்பாங்க, சரியாகும், அந்த மாதிரி இருக்கும். ஹாஸ்பைஸ் அப்படின்னா முழுக்க கேர் பண்ணிக்குவாங்க, உங்களை வந்து கவனம் செலுத்துவாங்க. இப்ப பொதுவாக மருத்துவமனையால் கைவிடப்பட்டவர்கள், சிறுவயதிலிருந்து நீண்ட கால படுக்கையில் வீழ்ந்தவர்கள், நோயாளர் வீழ்ந்தவர்கள், விபத்தால் வீழ்ந்தவர்கள், முதுமை நோயினால கஷ்டப்படக்கூடியவங்க, ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது சரியா இருக்கான சிகிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, ஆனால் வலி இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அந்த வலியை பராமரிக்கணும். ஸோ இந்த இந்த ரெண்டு வேலையும், வலி நீக்கு அப்புறம் ஆதரவு சிகிச்சை, இது ரெண்டையுமே சேர்த்து பண்றதுதான் அந்த பாலியேட்டிவ் கேர் மையங்களுடைய வேலை. அதனால அதை ஹாஸ்பிட்டல் சொல்றதுல ஹாஸ்பைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
செயின்ட் கிறிஸ்டோபர் ஹாஸ்பைஸ்ன்னு
ஹாஸ்பைஸ்னு. இதுதான்
ஹாஸ்பைஸ் சொல்லுவாங்க.
1920லயே ஆரம்பிச்சிருக்காங்க இது.
ஆமா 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 ஆமா. 67ல வந்து டேம் சிசிலி சாண்டர்ஸ் வந்து முழு மருத்துவமனையாக உருவாக்கிடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது மிகப்பெரிய மருத்துவமனை. 2005ல தான் அவங்க சிசிலி சாண்டர்ஸ் வந்து இறந்தாங்க. இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே வந்து அவங்க வந்து நினைச்சு பாக்குறாங்க, இது எவ்வளவு முக்கியமான ஒரு சேவை அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க. இன்னைக்கு நீங்க சொன்னதுபடி பாத்தீங்கன்னா நம்ம கேரளத்துல ஒரு 350 தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வந்து இதுல பேலியேட்டிவ் கேருக்கான ஹாஸ்பைஸ் நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சென்னையில 20க்கும் மேற்பட்ட ஹாஸ்பைசஸ்லாம் இருக்கு. அது பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உணவு ஊட்டுவதில் ஆரம்பிச்சு அவங்களுடைய அன்றாட காலை கடன்களை கழிப்பது வரைக்கும் உதவி செய்வாங்க. குளிக்க வைப்பாங்க, மலஜலம் கழிச்சாங்கன்னா அதை வந்து சுத்தம் பண்றது, பல் விளக்கி வர்றது, சாப்பாடு ஊட்டி வர்றதுல ஆரம்பிச்சு அவங்க சாமி கும்பிட்றதுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் சாமி கும்பிட்றதுக்கு உதவி செய்யறது, நண்பர்கள் உறவினர்களை பார்க்க வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வகையான அந்த 360 டிகிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 360 டிகிரி கோணத்திலையும் அவங்கள வந்து ஆதரவு செலுத்துவது அப்படிங்கிறதான் அதுல சொல்லுவாங்க. நீங்க இது கேள்விப்பட்டீங்களா? மார்பின் அப்படிங்கிற மருந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வலி குறைப்பதற்கான மருந்து.
சரிதான். மார்பின் அப்படிங்கிறது வந்து வலி குறைப்புக்கான ஒரு மருந்து. அது வந்து ஒரு ஒரு போதை நிலையில அவங்கள வச்சிருக்கும் வலி குறைப்புக்காக. அதை யாரும் போதைப் பொருளாக பயன்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி இருக்கிறாங்களே, மருந்து கட்டுப்பாட்டு அலுவலர்கள், அந்த துறை தான் வந்து இதை நிர்வாகம் பண்ணுது. அவங்க வந்து இதுக்கு லைசன்ஸ் யார் உரிமை வாங்கியிருக்காங்களோ அந்த மருத்துவமனைக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அது எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பலியேட்டிவ் கேர் டாக்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு பயிற்சி உண்டு அவங்களுக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டுல நிறைய பலியேட்டிவ் கேர் இன்ஸ்டிடியூட்ஸ் நிறைய வராங்க. அவங்களுக்கு நிறைய பயிற்சிகளையும் வந்து அந்த சில மருத்துவமனைகள் கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்சே வந்து இவங்க ஆர்எம்டின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு, சென்னை டி நகர்ல இருக்காங்க. ஆர்எம்டி பெயின் அண்ட் பேலியேட்டிவ் கேர்னு 2-3 இடங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திரா காந்தி யூனிவர்சிட்டியோட சேர்ந்து அவங்களே பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுத்து புதுசு புதுசா செவிலியர்களை உருவாக்குறாங்க. அதனால எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த பெயின் அண்ட் பேலியேட்டிவ் கேரா இருந்தாலும் சரி, முதுமை நோயிலா இருந்தாலும் சரி, ஜிரியாட்ரிக்ஸா இருந்தாலும் சரி, பெரிய கவனம் கொடுத்து அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைங்களா?
ஆமா, நிச்சயமா.
முதுமை அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து இந்த இளமையினும் பூங்காற்றுங்கிற மாதிரி முதுமை ஒரு பூங்காற்று தானே இல்லையா?
ஆமா.
கண்ணியமாக வாழ்வதற்கு அவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி கண்ணியமாக தங்களது வாழ்க்கை நிறைவு செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்லைங்களா? அந்த வகையில வந்து அன்பு சோலைங்கிறது ஒரு நல்ல ஒரு திட்டம் இல்லைங்களா?
வரவேற்கக்கூடிய ஆமா,
வரவேற்கக்கூடிய திட்டம்.